ஓம் அகத்தீசாய நமக. ஓம் நம சிவாய. வணக்கம் அடியவர் பெருமக்களே. ஆன்மீகம் சொல்லும் பல கருத்துக்களை மனிதன் ஏற்பதில்லை. அதே சமயம் பகுத்தறிவை அனுபவத்தில் கண்டு உணர்கிறான். ஆன்மீகத்தில் சொன்ன விஷயத்தை நம்பாத மனிதர்கள் இப்போதாவது நம்புங்கள். அகத்திய பெருமான் பல ஆண்டுகள் முன்பே இந்த உலகில் பஞ்சபூதங்களால் அழிவுகள் உண்டாகும் என்று கூறியிருக்கிறார். இதனால் எண்ணற்ற உயிர் சேதாரங்கள் உண்டாகும் எனவும் எச்சரிக்கை கொடுத்திருந்தார். அதன்படியே பல அழிவுகள் நடந்த சம்பவங்களை காண்போம். உலகம் பெரும் அழிவை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. காற்றால் அழிவு, கொரோனா வைரஸ் உலகையே ஆட்டி படைத்தது. இன்னும் சில வைரஸ்களும் கூட நாம் அறிவோம். நீரால் அழிவு, சுனாமி பேரழிவு உலகை பதற வைத்தது. மேலும் பெரும் நகரங்களில் பெரும் மழை வெள்ள அபாயம் தற்போது நியூயார்க்கிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல இடங்களில் நிலத்தால் அழிவு சொல்ல முடியவில்லை. மியான்மர் நிலநடுக்கம், வயநாடு நிலச்சரிவு, ஏன் திருவண்ணாமலை நிலச்சரிவு காரணம் மனிதன் செய்த பாவங்கள். அக்னியால் பேரழிவு, விமான தொடர் விபத்துகள், போர், ரயிலில் தீ, எரிமலை வெடிப்பு, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் ஆகாயம் மூலம் பேரழிவு எப்போது வருமோ தெரியவில்லை. இறைவா, ஒருவேளை கந்தக மழை கூட பெய்யலாம். இன்னும் ராகுகேது உராய்வு ஏற்பட போவதால் அதனால் உருவாகும் கண்ணுக்கு தெரியாத நச்சு புகைகள் பல மனிதர்களின் உயிர்களை மாண்டு போகச் செய்யும். இனி ஆறேழு மாதங்கள் உலகத்தில் மிக கஷ்டமான காலங்கள் என்று சொல்லுகிறார் அகத்திய பெருமான். இந்த உலக அழிவை தடுக்க ஒரே வழி கூட்டு பிரார்த்தனை, சிவபுராணம் ஓதுவது என்பேன் என்பது அகத்திய பெருமானின் ஜீவநாடி வாக்கு. இப்படிப்பட்ட உலகின் அழிவை தடுக்க வரும் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திருநெல்வேலி பாபநாசத்தில் சிவபுராணம் கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. இந்த உலகில் நாமும் ஒருவர். நம்மை அழிவிலிருந்து காத்து கொள்ளத்தான் இந்த கூட்டு பிரார்த்தனை. எனவே அனைத்து அன்பர்களும் சிவபுராணம் பாராயணம் செய்ய அன்போடு அழைக்கிறோம். மேலும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதன் மூலமாக தெய்வ கடாட்சமும் சித்தர்களின் பேரருளும் அவர்களின் அன்புக்கும் பாத்திரமாகும் சூழலும் இருக்கிறது. வாருங்கள், அனைத்து அருளாளர்களையும் அழைத்து கொண்டு வாருங்கள். அனைத்து மக்களும் வாருங்கள், கலந்து கொண்டு பெரும் புண்ணிய பலத்தை பெறுங்கள். அன்போடு இணைவோம், அன்புடன் அழைக்கிறோம். உலகை அழிவிலிருந்து காப்போம். ஓம் அகத்தீசாய நமக. குருவே போற்றி. குருவடி சரணம்.